நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? வேறு வெளிநாட்டில் வந்து பையன் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பையன் வந்து எல்லா பாடத்துலேயும் ஃபெயில் ஆகிட்டான் முழாண்டு தேர்வில். அப்போ என்ன பண்ணிட்டாரு, அந்த ஹெச்எம் அவனை கூப்பிட்டு கண்ணா பின்னான்னு திட்டி, நீ படிக்கவே லாய்க்கில்லை, நீ வீ நீ பள்ளிக்கூடத்துக்கே வராத, இனிமேல் நீ வரவே வராத, பாடம் நடத்தும் போதெல்லாம் என்னடா பண்ணிகிட்டு இருந்த, காதுக்குள்ளே பஞ்சு வச்சுருந்தியா, நம்மளும் திட்டுவோம் இல்லையா, அது மாதிரி காதுக்குள்ளே என்ன பஞ்சு வச்சிருக்கியான்னு சொல்லி சத்தம் போட்டு, நீ படிக்கவே வராத, பள்ளிக்கூடத்துக்கு நீ லாய்க்கே இல்லை, ஓடிப்போன்னு சொல்லி டிசியை கொடுத்து துரத்தி விட்டார். இவர் டி இந்த பையன் டிசியை வாங்கிட்டு போகும்போது இந்த பையனுக்கு ஒரு யோசனை, என்னடா ஹெச்எம் இது மாதிரி திட்டிட்டாரே, காதில் பஞ்சு வச்சிருக்கிறியான்னு சொல்லி கேட்டுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி காதை மூடி பார்க்குறாரு. காதை மூடி பார்த்தா ஒரு மாதிரி ஒரு அமைதி இருக்குது. சரி, ஹெச்எம் சொன்ன மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காதில் கொஞ்சம் பஞ்சை வச்சு பார்க்குறாரு. பஞ்சை வச்சு பார்த்தா இந்த சத்தம்லாம் கேட்கல, உலகம் வந்து அவருக்கு ஒரு தனி ஒரு சிந்தனையை கொடுக்க ஆரம்பிச்சுது. இப்போ இதை பார்த்தோன்னே அவர் என்ன பண்ணாரு, சரி நம்ம இது மாதிரி ஒன்று கண்டுபிடிக்கலான்னு காதுக்கு வந்து இந்த சத்தம்லாம் கேட்காம இருக்க இயர் மாஃப்னு சொல்லுவாங்க, அதை வந்து கண்டுபிடிச்சு அதை கண்டுபிடிச்சார். கண்டுபிடிச்சி இதை சொல்லி விற்கும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா, படிக்கிற பிள்ளைங்க சத்தம் கே சத்தம் கேட்டால் படிக்க முடியாத பிள்ளைங்க வாங்கி காதில் வச்சுக்கிட்டாங்க. இந்த வேலை செய்ய போகிறவங்க ரொம்ப இரைச்சல் சத்தம் கேட்டுச்சுன்னா காதில் வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இந்த சமயத்தில் தான் முதல் உலகப் போர் நடக்குது. முதல் உலகப் போர் நடக்கும்போது இங்கே பீரங்கி சத்தம் குண்டு சத்தம்லாம் கேட்காம இருக்கிறதுக்கு கண்டிப்பாக எல்லாரும் இயர் மாஃப் அந்த காது சத்தத்தை தடுக்கிற அந்த கருவியை வந்து நீங்கள் கண்டிப்பாக உபயோகப்படுத்தணும்னு சொன்னோன்னே எல்லா ஹெல்மெட்லையும் அந்த இராணுவ வீரர்களுடைய ஹெல்மெட்லலாம் இந்த கருவியை பொருத்துறதுக்கு இவருக்கு ஆர்டர் கிடைக்கிது. அப்படியே கிடச்சி பெரிய ரொம்ப மில்லியன் கணக்கில் பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அவரோட பேர் தான் வந்து சென்சர் கிரீன் வுட் அப்படிங்கிறவர். அதாவது நான் காதில் பஞ்சு வச்சிருக்கியான்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தை அவர் வாழ்க்கையவே மாத்துச்சு. அதாவது ஆக்சுவலாக தலை தலைமை ஆசிரியர் வந்து திட்ட தான் செஞ்சார், அதையே அவர் பாசிட்டிவாக எடுத்து தன்னோட வாழ்க்கையில் முன்னேறினார் பார்த்தீங்களா. அது மாதிரி நம்மளையும் வாழ்க்கையில் நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க, நீ நான் அப்படி செஞ்சியா இப்படி செஞ்சியா, நீ நான் அப்படி இருக்க. அதையே பணி படிக்கல்லா வச்சு நம்ம மேலே வரணும், நம்ம முன்னேறணும். அதுதான் இயற்கை எதிர்பார்க்குது. அது நம்ம அப்படி ஃபோர்ஸாக வரணுங்கிறது தான் இயற்கையினுடைய படைப்பே, அப்படிதான் கடவுளுடைய படைப்பும் அப்படிதான். அதனால அதை பயன்படுத்தி நம்மளும் இது மாதிரி ப தடைக்கல்லெல்லாம் படிக்கல்லாக்கி மேலே உயர உயர வர, சென்சார் கிரீன் வுட் மாதிரி மேலே வர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.